நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மிதுன ராசிக்காரர்களுக்கான அதிர்ஷ்டத்தை குறிக்கும் 5 அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து 12 ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்கள் பிறப்பிலேயே அறிவாற்றல், கணித திறன் மிக்கவர்கள். தங்களோட சொந்த திறமையால வாழ்க்கையை உயர்ந்த நிலையை அடையக்கூடியவர்கள் தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு
தங்களுடைய ராசி அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அந்த புதன்கிழமையை நீங்கள் ரொம்பவே இறுக்கமாக பிடிச்சுக்கணும். என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதன்கிழமை தோறும் நீங்கள் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். புதன்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி புதன் பகவானுக்கு உரிய தெய்வமான பெருமாளை நீங்கள் வழிபாடு தொடர்ந்து செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லை, புதன்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்கணும்னா இந்த 2 நாட்களை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. அதுவும் நீங்கள் ஒரு தங்கத்தால் ஆன ஒரு பொருட்களை தொடர்ந்து அணிந்து கொள்ளும்போது உங்களுக்கு மேலும் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். வெள்ளியில் மரகத கல் பதித்த மோதிரம் அணிவது உங்களுக்கு மேலும் சிறப்பு. அது மட்டும் இல்லை, நீங்கள் வருடத்தில் ஒரு தடவையாவது புதன் கிழமைகளில் புதனின் ஆதிக்கம் நிறைந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யும் போது உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியில் மேலும் பலம் பெறுவார். ஒரு ராசியில் ராசிநாதன் பலன் பெற்றாலே கண்டிப்பாக அந்த ராசிக்காரர்களுக்கு பல முன்னேற்றங்கள் ஏற்படும், பண வரவு ஏற்படும், அவர்களோட வாழ்க்கை ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். மேலும் முதல் அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தின் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல காலம் வரப்போகின்றது அப்படிங்கிறத உங்கள் இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், இல்லை பிரபஞ்சமாக இருக்கட்டும், இல்லை உங்கள் குல தெய்வமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு தெய்வம் உங்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கும். அதில் முதல் அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஞ்சல் எண்கள் உங்களுக்கு தெரிவது. ஏஞ்சல் எண்கள் அப்படின்னாலே நிறைய எண்கள் இருக்கின்றது. அது உங்கள் ராசிக்கு உரிய எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 மூன்றுகள், 3 3 3 மற்றும் 4 4 4. இந்த எண்கள் அடிக்கடி உங்கள் கண்ணில் படுகின்றது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்க போகின்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஏன் இப்போ கூட உங்களுக்கு நல்ல காலம் இருக்குங்க, அதனால தான் இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டிருக்கு. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த தோல் சார்ந்த பொருட்கள், பெல்ட்டு, பர்ஸு இதெல்லாம் உங்களுக்கு ஆகவே ஆகாது. அதனால் இது போன்ற பொருட்கள் உங்கள் விட்டு விலகிறது, அதாவது பிஞ்சு போகிறது, அல்லது நீங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கிற இது போன்ற பொருட்கள் காணாமல் போவது, இது அனைத்துமே உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் வருகின்றது அப்படிங்கிறத குறிக்கின்றது.
மேலும் புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பெருமாளின் அனுகிரகம் கிடைப்பது, பெருமாள் பிரசாதங்கள் உங்கள் இல்லம் தேடி வருவது, இல்லை பெருமாள் கோவிலுக்கு நீங்களே எதர்ச்சையாக செல்வது உங்களுக்கு மேலும் பல அதிர்ஷ்டத்தை குறிக்கின்றது. உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கப் போகின்றது, உங்களுக்கு பண வரவு ஏற்பட போகின்றது அப்படிங்கிறதையும் குறிக்கின்றது. ஒரு சிலருக்கு அந்த ஏஞ்சல் எண், உங்களுக்கு அந்த ஏஞ்சல் எண் உள்ள பணம் உங்கள் கைக்கு வருது அப்படின்னா அந்த பணத்தை நீங்கள் செலவு செய்யாமல் அந்த பணத்தை பத்திரமாக, அது 10 ரூபாய் நோட்டாக இருக்கலாம், இல்லை 2000 ரூபாய் நோட்டாக இருக்கலாம், அந்த நோட்டை பத்திரமாக நீங்கள் பணம் சேமிக்கும் இடத்தில் அந்த நோட்டின் மேல் ஒரு பட்டை துண்டு மற்றும் அதன் மேல் ஒரு பச்சை கற்பூரம், இந்த 3 பொருட்களையும் சேர்த்து நீங்கள் பணம் வைக்கும் இடத்தில் வைக்கும்போது உங்களுக்கு உங்கள் வீட்டில் பண மழை கொட்டும். நான்காவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் வெண்மை நிற ஆடைகள் அணிவது மற்றும் வெண்மை நிற ஆடைகள் பௌர்ணமி தினங்களில் அணிவது போல் ஒரு சூழ்நிலை வருவது, இது அனைத்துமே உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் பிறக்கின்றது அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. இந்த கிழமைகளை நீங்களே குறித்து வச்சுக்கிட்டு இந்த நாட்களில் வெள்ளை நிற ஆடைகளை அணிந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் ராசிக்கு சுக்கிரனின் பலத்தை அதிகரிக்கும். மேலும் உங்களுக்கு ஒரு நீண்ட நாள் ஆசை இருக்குது, நீண்ட நாள் வேண்டுதல் விரைவில் நிறைவேறணும் அப்படின்னா நீங்கள் ஏதாவது உங்கள் வேண்டுதலை இந்த ஏஞ்சல் எண் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, 333 மற்றும் 444, இந்த எண்களை ஏதாவது ஒரு எண்ணை, அதாவது பண வரவிற்கு 333 எண்ணை எடுத்துக்கொள்ளுங்கள். சுப காரியங்களுக்கு 444 இந்த எண்ணை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த எண்ணை எழுதி எனக்கு இந்த வேண்டுதல் விரைவில் நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பரில் எழுதி உங்கள் இஷ்ட தெய்வத்திடம் ஒப்படைக்கும் போது விரைவில் உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். இப்போ ஐந்தாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை அறியாமலேயே ஏதாவது ஒரு வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவு நீங்கள் தானம் செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாகின்றது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் வந்து விட்டது, உங்கள் வாழ்க்கையே ரொம்பவே சிறப்பாக மாறப்போகின்றது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக பசுவிற்கு நீங்கள் தெரியாமல் தானம் செஞ்சாலும் சரி, தெரிஞ்சு தானம் செஞ்சாலும் சரி, உங்கள் வாழ்க்கையை அது மாற்றும். அதனால் இந்த தானத்தை செய்து பாருங்கள். இந்த 5 அறிகுறியும் உங்கள் வாழ்க்கையில் தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காலம் பிறக்க போகின்றது அப்படிங்கிறது உங்கள் பிரபஞ்சம் உணர்த்துகின்றது. இது போன்ற பயனுள்ள பதிவுகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.